ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா முட்டை கறி குழம்பு. அட நீ என்னம்மா புரட்டாசி மாதம் அதுவுமா முட்டைலாம் செஞ்சிட்ருக்க, ரொம்ப கவுச்சியாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. நாங்கள் நல்லா நான் வெஜிடேரியன் சாப்பிட்ற ஆள். ஆனால் இந்த புரட்டாசி மாதம்னால வெஜிடேரியன் சாப்பிட்றோம். சிக்கன் இல்லைன்னா இருக்குண்ணே, சிக்கன் போட்ட முட்டை தான் இருக்குல்ல, முட்டையை தான் வெஜிடேரியனில் சேர்த்துட்டாங்களே, அதனால் எனக்கு இது வெஜிடேரியன் தான். சரி, இப்போ இதை வச்சு ஒரு கறி குழம்பு சூப்பராக ரெடி பண்ணலாமா? அதுக்கு ஒரு பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒன்று ஒன்றரை எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருக்கிறதுனால ஒரு நாலு வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். தக்காளியும் அதே மாதிரி ஒரு தக்காளி எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா, இதோட நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் எடுத்துக்கினேன். இப்போது நம்ம கடாயை வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி இதில் பட்டை, லவங்கம், சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்து வெடித்ததும் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதும் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனதுமே தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக சிக்கன் மசாலா, இது ரெண்டும் இந்த கறி குழம்பு ஃப்ளேவர் வரணுத்துக்காக நான் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா சேர்த்து கிளந்து விடுங்க. நம்ம இது செய்யும் போது நான் இது செய்யறதுக்கு முன்னாடி நான் ஒரு இமேஜினேஷன் பண்ணி வச்சுருந்தேங்க, இந்த குழம்பு இப்படி தான் வரும் அப்படின்னு. ஆனால் அது எல்லாமே சொதப்பி நான் ஒன்று நினச்சா அதுக்கு வேறு மாதிரி தான் நடந்தது. நம்ம இந்த மாதிரி நிறைய பல்பு வாங்கியிருப்போம்ல, நம்ம ஒரு மாதிரி செய்யலான்னு ஒரு பிளான் பண்ணுவோம், ஆனால் அது அவுட்புட்டு வேறு மாதிரி வரும். எனக்கு அது நிறைய நடந்திருக்கு, நான் அது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் அந்த மாதிரி நடந்திருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம் யார் யாருக்கெல்லாம் நடந்திருக்கு, இல்லை எனக்கு மட்டும் தான் இப்படி நடக்குதான்னு சொல்லிட்டு. இப்போது நல்லா குழம்பு சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை எடுத்து, ஐயோ உங்ககிட்ட ஒரு ப்ராசஸை சொல்லவே மறந்துட்டேனே. நல்லா முட்டையை உடச்சி அதில் உப்பு, மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, குழம்பு மசாலா இது எல்லாத்தையும் சேர்த்து அடித்து அதை அப்படியே ஒரு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நான் சொல்லவே இல்லைல்ல, சாரி, மன்னிச்சிடுங்க. சரி, இப்போ அந்த எல்லாமே கலந்து அந்த முட்டையை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா குழம்ப கொதிக்க விட்டு சுண்ட விடுங்க. இந்த மாதிரி ஆனதும் அதில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கலாம்.
மிளகு பொடி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனா நம்மளுடைய சூப்பர் டேஸ்டியான முட்டை கறி குழம்பு தயார். இதுக்கு வந்து நான் பூரி தான் செஞ்சேன். உங்களுக்கு பூரி, தோசை, சப்பாத்தி, இட்லி எது கூட வேணாலும் சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இது அம்புட்டு ருசியாக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பர் டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக யாருமே இதை மிச்சம் வைக்க மாட்டாங்க, அவ்வளோ நல்லா இருந்தது. இவனை நான் எப்படி இருக்கான் பார்த்தீங்களா, பார்க்க சூப்பராக இருந்தாங்க. பார்க்க மட்டும் இல்லை, சாப்பிடவும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ ஜூஸியாக இருக்கான் பாருங்கள். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.